ம்.
ஆஹ் அதுல வந்து நான் இன்னைக்கு ஒரு வார்த்தை விட்டேன். ஆஹ் சிஸ்டர் சொன்னாங்கல்ல, அவங்கவுங்களுக்கு தலைவலி வர்றது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அது அதே போலதான் நானும் வேற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், நம்ம நம்மளுக்கு வரும்போதுதான் தெரியும் அப்படின்னு சொல்லி. ஆனா நான் எப்பவுமே நம்ம கடவுளுக்குள்ளதான் இருக்கோம், நான் நம்பிட்டு தான் இருக்கிறேன், அந்த ஒரு மனநிலையில தான் இருந்தேன். ஆனா அதுவும் ஒரு ஹோப்லெஸ் மனநிலை தான் அப்படின்னு சொல்லி தந்தது எனக்கு புரிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு எக்ஸாம்பிளுமே புதுசா இருந்தது. கேண்டில் சொன்னது, அப்புறம் மான் அதை வச்சு சொன்னது. ஆஹ் இன்னும் இறைவார்த்தையில ந- இன்னும் ஆழமான நம்பிக்கையை ஆஹ் தந்திருக்கு இன்னைக்கு சிஸ்டர் சொன்னது. கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord, praise the Lord. ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானதுன்னு இறை வார்த்தை சொல்லுது. அதே போல இன்றைய இறை வார்த்தையானது உங்களுக்குள்ளாக முற்றிலுமாக ஆஹ் மாற்றி வேலை செய்வதற்காக கடவுளுடைய அருளும் ஆசீரும் உங்களுக்கு கிடைத்ததற்காக கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord sister. Thank you. வேற யாராவது? சாட்சிகள் எதுவும் இல்லையா? சாட்சியம் எதுவும் இல்லைன்னா நம்ம ஜெப விண்ணப்பத்திற்கு கடந்து செல்லலாம்.